மாசா வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டே இருந்தீங்க. அதுக்கப்புறம் திடீர்னு கேரக்டர் வைஸ் இறங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
எங்க இறங்குனேன்னு சொல்லும் போது ஸ்டேட்மெண்ட் அது இறங்குனது இல்லை, அது பேர் முதல்ல வந்து இறங்குனது இல்லை.
மாஸ்டர்ல இருந்து எல்லாமே தனித்தனி இறங்க கேரக்டர் வைஸ் போக ஆரம்பிச்சிட்டீங்க ஹீரோவா
இன்னும் கண்டிப்பா கண்டிப்பா கிடையாது. அந்த அப்ரோச் இல்லைன்னு சொல்ல வரேன். நீங்க வில்லன் இல்லாம ஹீரோ இல்லை, தீமை இல்லாம நன்மை வருமே தெரியாது, வெயில் இல்லாம நிழல் தெரியாது. அவ்வளவுதான் கணக்கே ஒழிய அது ஈக்குவல், அது பேலன்ஸ். என் கணக்கு அதுதான்.
ஐந்து மகாராணிகளாவது மகாராஜாக்கு இருக்கணும்ல. எனக்கு அது கொஞ்சம் வருத்தமா இருந்தது.
மகாராஜானா மகாராணியோட தான் இருக்கும்னு நினைச்சேன். அப்ப நாட்டை யார் தான் ஆள்றது? அந்த புறமே கதின்னு ஆயிடுறதா?
அல்ல, மகாராஜாக்கள் அப்படிதானே இருந்தாங்க.
எல்லா மகாராஜா அப்படின்னு வாய்ப்பு இல்லை இல்லைங்க.
ரைட்டு. இப்ப ஐம்பதாவது படத்திலேயே அந்த காலத்து மகாராஜா, எழுபத்தைந்தாவது நூறாவது படத்துல முதல்வர், பிரதமர், கவர்னர், ஜனாதிபதி.
அதாவது மகாராஜ் கீழே தான் பதவி. நீங்க சொல்றது வந்து அது கீழே போயிடுது இல்லை இல்லையா?
இல்ல இந்த காலத்துக்கு
இந்த காலத்துக்கான மகாராஜாங்கிறது அப்படி யோசிச்சு வைக்கல. எனக்கு இந்த படத்தை மகாராஜன் வச்சதே வந்து ஒரு சாமானிய அவன் முடித்திருத்தும் தொழிலாளி, அவனுக்கு மகாராஜன் பேர் வச்சு அவன் அந்த அந்த சீட்டை சிம்மாசனம் ஆக்குனது இருக்குல்ல, அது நான் ரொம்ப ரசிக்கிறேன். ஸோ அதனால டைட்டில் வந்து ஐம்பதாவது படம் அப்படி இருக்கும்னு நினைச்சு வைக்கவே இல்லை, அது அமைஞ்சு போச்சு. தயாரிப்பாளரும் சுதன் சார் இருக்கும்னு நான் நினைக்கல, இயக்குனர் இருக்கும்னு நினைக்கல, அது அமைஞ்சு போச்சு. ஸோ அது வந்து ஒரு இதுவாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆஹ் இந்த மகாராஜா டைட்டில் ஓகே, ஸ்ட்ராங்காக எதா வேணும்னு நான் ஃபிக்ஸ் பண்ணுறது எங்கள் ப்ரொடியூசர். ஒரு ரேண்டமாக எழுதும்போது மகாராஜான்னு சொல்லும்போது இது இது வச்சுக்கலாம்னு சொன்னார். இல்லை யோசிக்கலாம்னு ஒரு மூணு இல்லை இல்லை இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இது பண்ணது எங்கள் ப்ரொடியூசர் சொல்லுங்க சார்.
பிர- பிரயாச்சத்தை தேடுறீங்களோ? மேடையில ஒரு மாதிரி சொன்னீங்க, போன் எடுக்க மாட்டேங்கிறாருன்ட்டு.
இல்ல அவர் இல்ல அவர் அதையும் மறுத்து பேசல. அவர் போன் எடுக்கலங்கிறது உண்மைதான், அவர் காசு கொடுத்து படம் எடுக்க சொன்னாருங்கிறது உண்மைதான், எல்லாம் உண்மையும் சொல்லிட்டாரு. முக்கியமா அவருக்கு நிஜமா நிதினுக்கு வந்து இன்னும் பேசவோ மறைச்சு பேசவோ தெரியல. நான் சொன்ன கொஞ்ச நாள் பழகிடும்டா, இன்டர்வியூ எல்லாம் பார்த்து பார்த்து வரான், மற்றவங்க எல்லாம் பேசணும் பார்த்து கத்துக்கோன்னு சொல்லியிருக்கேன். சொல்லுங்க.
அப்புறம் சார் விஜய் சேதுபதி சார், அப்புறம் நீங்க வந்து காது எல்லாருக்காவது நீங்க இருக்கிறீங்க, ஆனா உங்க காதுல கட்டு போட்டே இருக்குது அந்த ட்ரெய்லர்ல.
ஆமா சார், ஆமா சார், அதான் சார் படம், பார்த்து சொல்லுங்க சார். ஆனா என்கிட்ட சொல்லுங்க சார், மக்கள்கிட்ட சொல்லாதீங்க சார் ப்ளீஸ்.
விஜய் சேதுபதி.
ஒரு ஒரே விஷயம் சார். ஆ சொல்லுங்க சார். நான் இது இப்போ துபாயில் எல்லா இன்டர்வியூலையும் சொன்னேன், நம்ம மக்கள்கிட்டையும் அதை பகிர்ந்துக்கல, சந்தோஷம் தான் சார். முத முதல்ல இதை நான் நான் சொல்லி சொல்லி சலிச்சு போன கதையாக இருந்தாலும் கேட்கறதுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார் இங்கே ஒரு கம்பெனியில் அக்கௌண்ட்டாக வேலை பார்த்தேன் சார். அது பேர் G K S enterprises cement company sir. மாதம் மூவாயிரத்தி ஐநூறுவா சம்பளம் சார். இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லி ஹீரோ ஸ்டார்னு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே துபாயில் வேலை கேட்குறாங்க, அங்கே பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொன்னாங்க, ஆயிரம் திராம் சேலரி. என்கிட்ட இப்போ பாஸ்போர்ட் இல்லை. நான் வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன். டைம் ஆகிடும், எனக்கு சீக்கிரம் போகணும், பத்து நாளில் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க சார். அப்போ வந்து நானே என்னோட degree certificate, ration card, conduct certificate எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நேராக கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டேன். அங்கே ஒரு நல்ல மனுஷன் இருந்தார். எனக்கு யாரையும் எதிர்பார்க்கல. ஏன்னா ஏரியாவில் கவுன்சிலர் பார்க்கணும்னு சொன்னாங்க, காசு கொடுன்னு சொன்னாங்க. கையில் சுத்தமாக காசு கிடையாது, எனக்கு எதுவும் தெரியாது. அப்போ நான் இருந்த ஏரியா ஓகே. அப்போது நான் நேராக எதுக்கு எனக்கு யாரும் தெரியாது போது நான் நேராக கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டேன். அங்கே போய் இந்த டிபார்ட்மெண்ட் கேட்டு உள்ளே இருந்தது ஒரு நல்ல மனுஷன் இருந்தார். அவர்கிட்ட இதெல்லாம் காமிச்சு, சார் குடும்ப சூழல்னால வேலைக்கு போகிறேன், எனக்கு இந்த மாதிரி கேட்குறாங்க சார், சீக்கிரம் போகணும் சார்னு. அவங்க நல்ல நேரம் அவர் எடுத்தார் பாஸ்போர்ட், அந்த பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் இவ்வளோ வந்துருந்தது சார். அதை எடுத்து என்னோட அப்ளிகேஷன் எடுத்து, தம்பி நீங்கள் நாளைக்கு காலைல போயிடுங்க உங்கள் area police station. Area police station போனேன். அவர் வந்து என்னை கேட்டார், உங்களுக்கு கமிஷன் ஆஃபீஸில் ஆள் தெரியுமா? எனக்கு யாரும் தெரியாது. ஆனால் எனக்காக அவர் சொல்லியிருக்காரு. பாஸ்போர்ட் கிடச்சது, வாங்கிட்டு ஊருக்கு போனேன். ஒரு கவரை கொடுத்துருந்தாங்க. அந்த கவரை பார்த்து பட்டேல்னு ஒரு தாத்தா வருவார், அவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு, எனக்கு இருபது வயசு அப்போ. அப்போது அவர் வந்து என்ன இருபது இருபத்தொரு வயசு எனக்கு. அவர் வந்தார், விஜய் அப்படின்னாப்புல கூப்பிட்டு போனால் வெளியே வந்தால் பாலைவனத்தில் மழை பெய்யுது. நம்ம துபாயில் பெரிய ஆளாக போகிறோம்டா அப்படின்னு நினச்சி கனவுகளோட நான் போகிறேன். அங்கேருந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் என்னோட ரூமு. ஒரு ஒரு ஆறுக்கு மூணு பெட் ஒன்று கொடுத்தாங்க கொடுத்தாங்க. அப்புறம் முடிச்சோடனே என்னை நேராக கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. சரி கோயிலுக்கும் போயிட்டோம், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நான் பெரிய ஆள் ஆகிறதுன்னு சொல்லிட்டு சாமியை பார்த்து அப்புறமா என்னோட ஆஃபீஸ் போனேன், முதலாளியை பார்த்தேன். ஸோ இப்படி அப்புறம் ஆனால் நான் நினச்ச அளவுக்கு வாழ்க்கை மாறல. அது ஓரளவுக்கு குடும்ப வறுமைக்கு சூழலுக்கு அது வசதியாக இருந்தது. நான் சம்பாரிச்சு போனோம். மாதம் பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் அங்கே சுத்தின இல்லை. இப்போ நான் போகும்போது மூணு வருஷமும் படித்து முடிச்சோன்னே குடும்பம் என் மேலே கொண்டு வரணும் நினைக்கிற அந்த க கனவோட இளமையாக இருந்த காலத்துல கனவு வந்து டெண்டராக இருக்கும். இருபது வயசு எல்லாருக்கும் எதையா சாதிக்க மாட்டேன்னு ஒரு கனவு வந்து டெண்டராக இருக்கும். அதுதான் ரொம்ப ஆழமாக இருக்கும், ஏக்கம் அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் நான் சுத்தின தெருக்கள் வந்து துபாயோட தெருக்கள். அங்கதான் சுற்றிருக்கேன், அங்கதான் ஏங்கியிருக்கேன், எதையாவது பண்ண மாட்டோமான்னு ஏங்கியிருக்கேன். ஒரு ஆப்கானிஸ்தான் போகிறதுக்கு ஒரு செக்கோஸ்லோவாக்கியா கம்பெனியோட போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒன் செலக்ட் ஆகிட்டேன். அன்றைக்கி எனக்கு சம்பளம் தரதா சொன்னது எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். கிடைச்சுன்னா அங்கே தான் போயிருப்பேன் நான். என்னோட அதிகம் படித்தவங்களுக்கு அடுத்த ரவுண்டில் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன், எனக்கு அது கிடைக்கல. ஸோ இப்போ அதுக்கப்புறம் திரும்பி வந்து பத்து பல வருஷம் கழிச்சு அந்த இடத்துல போய் பார்க்கும்போது நான் அதை எதுவுமே பார்க்கல. நான் அங்கே ஏக்கத்தோடு சுற்றின அங்கே ஒரு வெண்டிங் மிஷின் இருக்கும், அந்த காசு போட்டால் தம்ஸ்அப் எடுத்து அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வரும், அது வெண்டிங் மிஷின்.
ஒரு கிராம் வச்சு இதை செலவு பண்ணலாமான்னு வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அங்கே இருந்து என்ன மாதிரி பழக்கோட நிலைமை அதுதான். ஏன்னா காசு இஷ்டத்துக்கு செலவு பண்ணீங்கன்னா வீட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது, கொண்டாட்டம்லாம் முடியாது. அங்கே வியாழக்கிழமை ஆனால் எல்லாரும் ஒன்று கூடுவோம், ஒன்றா சமைச்சு பிரியாணி கிரியாணி சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டு சாயந்தரம் ஆனால் அங்கே கிரீக் இருக்கும். அந்த ஊரை பரதபாய் வேற ரூம் இருக்கும். அங்கே போய் சும்மா கொஞ்சம் இருந்துட்டு திரும்பி இவ்வளோதான் இருக்கும். ரூமை சுத்தம் பண்ணுறதும் பாத்ரூம் கழுவுறதும் சமைக்கிறதும் இவ்வளோதான் வாழ்க்கை. அது இதை தாண்டி கனவு காண கூட நேரம் இருக்காது. ஸோ அந்த ஞாபகம் தான் வந்துட்டு இருந்த வழியே எனக்கு இது தெரியவே இல்லை, இந்த இடத்துல இருக்கணும் பாரு. அப்போ அன்னைக்கு நான் ஏக்கத்தோடு சுத்தின அந்த நாள் வந்து எனக்கு சொல்லியிருக்கு, உனக்கு ஒரு நாள் பரிசு இருக்குடா இந்த இடத்துலன்னு. ஸோ ஒவ்வொரு நாள் பின்னாடி வேற ஒரு நாளோட சேர்ந்து ஒரு முடிச்சிருக்கு. ஒவ்வொரு விதைக்கு பின்னாடி ஒரு பெரிய மரம் இருக்கு, அதுல நிறைய பறவைகளுக்கு கூடு இருக்குங்கிறது தெரியாதுல்ல, அது அந்த விதைக்கு தெரியாது இல்லையா? அதை போல தான் ஒவ்வொரு நாளையும் நான் பார்க்கறேன் நான் நினைக்கிறேன்.
சேதுண்ணா, ஆக்சுவலா நடுவுல வந்து நீங்க வந்து ஹீரோவா இருக்கும்போது மாசா வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டே இருந்தீங்க. அதுக்கப்புறம் திடீர்னு கேரக்டர் வைஸ் இறங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
எங்க இறங்குனேன்னு சொல்லும்போது அது ஸ்டேட்மெண்ட் அது இறங்குனது இல்லை, அது பேர் முதல்ல வந்து இறங்குனது இல்லை.
மாஸ்டர்ல இருந்து எல்லாமே தனித்தனி இறங்க கேரக்டர் வைஸ் போக ஆரம்பிச்சிட்டீங்க ஹீரோவா இருந்து.
நோ, கண்டிப்பா கண்டிப்பா கிடையாது. அந்த அப்ரோச் இல்லைன்னு சொல்ல வரேன். நீங்க வில்லன் இல்லாம ஹீரோ இல்லை, தீமை இல்லாம நன்மை யாருமே தெரியாது, வெயில் இல்லாம நிழல் தெரியாது. அவ்வளவுதான் கணக்கே ஒழிய அது ஈக்குவல், அது பேலன்ஸ். என் கணக்கு அதுதான் ஒழிய நான் வில்லனா பண்ணும்போது உங்களை எவ்வளவு என்டர்டெயின் பண்றேங்கிறது ரொம்ப கவனமா இருந்தேன். நான் வில்லனா பண்ணி உங்களை போர் அடிச்சு ரொம்ப அவர்ஷன் கிரியேட் பண்ணிட்டேன்னா நான் ஹீரோ நடிக்கிற படங்கள் அது பாதிக்கும். ஆனா நான் வில்லன் அடிக்கும்போது எவ்வளவு தூரம் என்டர்டெயின் பண்ணலாங்கிறது தான் கணக்கு. என்னவாக இருந்தாலும் சரி, அது போற போக்குல பண்ணலன்னு சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து எல்லாருக்குமே மிக முக்கியமா தருணமா இருக்கும். ஏன்னா ஐம்பதாவது படம் என்ன திரும்பி பார்த்தா அது பேசணும் அப்படின்னு இருக்கும். ஏன்னா இங்க நாற்பதுக்கு நாற்பது அடிச்ச மாதிரி உங்களுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது அடிக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கதையில இந்த ஐம்பதாவது படத்துக்கு இதை சூஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு எதை வச்சு நீங்க இதை தோணுச்சு?
முதல்ல சரி எதுன்னு இங்க யாருக்குமே தெரியாது. அப்படி தெரிஞ்சா எல்லாருமே சரியானதை கொடுத்துருவாங்க. முதல்ல அந்த கணக்கு எங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, இந்த கதை கேட்கும்போது ஒரு டேரக்டரோட பேஷன், கதை யாரு வேணா சொல்லலாம், கதை யாரு வேணா, அது எடுக்கிறவர்கிட்ட தான் இருக்கு. ஒரு கதையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறோம், மக்களின் ரசனை என்ன, டேரக்டரோட சாய்ஸ்லாம் எல்லாமே இயங்குது அது. ஸோ எனக்கு இந்த டேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் குரங்கு பொம்மையை பார்க்கல, ஷூட்டிங் போகிறதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி தான் படமே பார்த்தேன். அப்பதான் பார்த்துட்டு அவர்கிட்ட பேசினேன். மற்றபடி டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த கதை நல்லா இருந்தது. அப்போ ஐம்பதாவது படமா அனௌன்ஸ் பண்ணோம். இவர் சொன்னார், சுதன் சார் சொன்னார், சார் நானே பண்ணிடுறேன் ஐம்பதாவது படத்தை அப்படின்னு.
எனக்கு இருபத்தஞ்சாவது படமும் நல்லா பண்ணி கொடுத்தாரு. எனக்கு அவர் மேலே பெரிய நம்பிக்கை இருந்தது. ஸோ அப்படிதான் அமைஞ்சது. இது எந்த பிளானும் இல்லை. அப்புறம் எனக்கு வந்து ஐம்பதாவது படம் நல்லா ஓடணும்னு நினச்சா அப்போ நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்னாவது படம் என்ன எல்லா தயாரிப்பும் பணம் போட்டு எடுக்கிறாங்க. ஸோ எல்லா படமும் ரொம்ப முக்கியமான படம் தானே ஒழிய ஐம்பதுங்கிறது ஒரு இந்த கடந்து வந்த பாதையை ஒரு ஞாபகப்படுத்துறது தான் தெரியல, அதை தாண்டி வேற உண்மை கிடையாது. எனக்கு அந்த எண்ணம் கிடையாது, ஐம்பது நடிச்சிடணும், நூறு பெருசா ஓடிடணும். அப்படி பார்த்தா சீதக்காதிக்கு மாதிரி ஒரு படத்தை இருபத்தஞ்சாவது படமும் செலக்ட் பண்ணியிருக்க மாட்டேன். அந்த படம் வந்து நான் வருது அரை மணி நேரம் தான் வரேன் நான். ஆனால் ஒரு ஆர்ட் ஃபார்மோட ரெப்ரஸன்டேட்டிவ் அந்த கேரக்டர். கலை எந்த பாகுபாடும் இல்லாமல் எந்த வீட்டு பிள்ளையின் மீது கூட அது இறங்கும் அப்படிங்கிறத அந்த படம் சொல்ல வருது. அதுக்கு பணமோ பேரோ புகழோ பரம்பரையா வர அறிவோ தெரியாது, எங்க வேணா இறங்கும்னு அந்த படம் சொல்ல வந்தது. அப்படிப்பட்ட ஒரு படம் இருபத்தஞ்சாவது படமா இருக்கிறதுல நான் பெருமை கொள்றேன். அது அந்த படத்தை நம்பினார்ல ஒரு தயாரிப்பாளர், அது வியாபார ரீதியா பெருசா போகாதுன்னு அவருக்கும் தெரியும் தெரியும். ஆனா நல்ல படம் அது, என்டர்டெய்னிங்கான ஃபிலிம் தான் அது. ஆனாலுமே அதை நம்பினார்ல, அது அவருடைய அவருடைய நம்பிக்கை. எனக்கு அந்த மாதிரி படம் கிடைச்சது எனக்கு பெரிய சந்தோஷம். வேற
டைரக்ட் சார், டைரக்ட் சார் ஆக்சுவலா மகாராஜான்றது எப்பயுமே வந்து ஒரு கோல்டு அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க.
அங்க ஒருத்தர்
பட் ஆனா நீங்க மகாராஜால ஃபுல்லா பிளட்டாவே இருக்கு.
ஆஹ் இது கவித்துவமாலாம் ஆன்சர் பண்ண தெரியலண்ணே, கதை தேவைப்பட்டுச்சு வச்சுட்டேண்ணே.
ஆ சொல்லுங்க.
நீங்க வந்து இப்ப இப்ப வர படம்லாம் வந்து ஏஜ்டா பண்றீங்க, அதுல ஹிட் ஆயிடுச்சு எல்லாமே. ஏதாவது ரகசியம் இருக்கா?
உள்ள ஏஜில் பண்ணுற எனக்கே போர் அடிச்சு. இப்போ நான் வந்து வேணான்னு முடிவு எடுக்கிறேன், எனக்கே போர் அடிக்குது. ஸோ சில சமயம் ரொம்ப நல்லா இருக்கு கதை, அதை நிர்பந்திக்குது. விஷயம் என்ன ஆயிடுதுன்னா வர எல்லாருமே உங்களுக்கு பேரம்பேத்தி இருக்கான்ற வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் அவங்க புரிய வைக்க வேண்டியதா இருக்கு. நாம எதுக்கு அந்த கேட்டை ஓப்பனாக வச்சிருக்கேன்னா, சம்டைம்ஸ் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்துச்சுன்னா ஒரு சில கதைகள் வந்து இப்போ மகாராஜா வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி இல்லைப்பா எனக்கு வேண்டாம், எனக்கு இல்லை ஒரு பதினாறு பதினேழு வயசு பொண்ணு எனக்கு பொண்ணா வைக்கிற மாதிரி நான் அடிக்க வேணாம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், நான் இந்த கதையை மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும் போது அதை வந்து, ஏன்னா இதுக்கு மாதிரி தான் மேரி கிறிஸ்மஸ் பண்ணேன், அதில் ஒரு முப்பது வயசு ஆள் தான் நான் அதில். சொன்னாலும் ஒரு சுதந்திரம் இருக்குல்ல, ஒரு ஆக்டரா நான் வந்து ஒரு ஒரு லாக் பண்ணிக்காம இருக்கிறதுல ஒரு ஃப்ரீடம் இருக்கிறதா நான் நினைச்சுக்கிறேன் நான். அதனால அந்த கேட் என்ன திறந்து வச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
விஜய் சேதுபதி சார், ஐம்பது படத்துல வெற்றி தோல்வி நிறைய பாத்திருக்கீங்க. நூறு கோடி, இருநூறு கோடி, ஆயிரம் கோடி வரைக்கும் பாத்திருக்கீங்க. அந்த சமயத்துல உங்க மனநிலை எப்படி எப்படி அந்த வாரம் அதே மாதிரி தோல்வி
அண்ணே இரநூறு கோடி ஆயிரம் கோடிலாம் பார்க்கவே இல்லை நான்.
உங்க வசூல்
அண்ணன் அண்ணன் நீங்க வாட சொல்லி நீங்க நினைச்சுக்கிறாங்கண்ணே உண்மையா தர அண்ணா எங்க பிரச்சனை எல்லாம் நீங்க வந்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எவ்வளவு பேமெண்ட் பெண்டிங்கு, என்னதான் நடந்ததுன்னு அது அதை சொன்னு வச்சுக்கோங்க, சொன்னது பா போடாத செக்கு கேட்காத காசுலாம் கணக்கு கேட்டீங்கன்னா நிஜமா ஆச்சரியமா இருக்கும்.
இது வசூல்.
என்னதான் இருந்தாலும் படம் எடுக்க வராங்கல்ல, நம்புறாங்கல்ல, அதை மதிக்கிறேன். வருத்தமாக இருந்தாலும் ஒரு ஒரு படம் எடுக்க வராங்கன்ற நம்பிக்கையில தான் அது பண்றோம். அவ்வளவுதான். நீங்க என்ன கேட்டீங்க?
வெற்றி தோல்வி அந்த மனநிலை எப்படி இருக்கு? வெற்றி வரும்போது அந்த வாரம் உங்க மனநிலை எப்படி இருக்கு? சில படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகல, அந்த வாரம் மனநிலை எப்படி இருக்கு?
ஏதாவது நீங்க காரணத்தை அனலைஸ் பண்ணி முடிச்சிடலாம், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப சில சமயம் வந்து முன்னாடி தெரிஞ்சிடும், வேற காரணம் வேற. ஒருத்தரால படம் உருவாச்சுன்னா ஒருத்தர் தவறு. ஒரு படம் பண்றதுக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க, தன் சூழல் தேவைப்படுது. அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த முறை தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிறோம், அவ்வளவுதான் இருக்கு ஒழிய மற்றபடி இல்லை. சரியா இருந்தாலும் ஏன் இது நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதும், சரியில இருந்த தவறு. இப்போ நைன்டி சிக்ஸ் வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து பிரேம் சார் நான் ஃபோன் பண்ணேன், எல்லாரும் என்னை பாராட்டினாங்க. ஆனால் பதினோரு மணி இருக்கு நான் பேசினேன். சார் நான் எங்கெல்லாம் கேரக்டர் விட்டு வெளியே போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? அவரும் ஒரு அஞ்சு இடம் சொன்னார். அது தெரிஞ்சுக்கிறது அது ஒன்று வெற்றி அடைஞ்ச உடனே அது எல்லாம் சரி அப்படின்னு நான் நம்புறது இல்லை. ஜென்ரலாக அது நல்லதும் இல்லை. வெற்றியும் தோல்வியும் காரணத்தை ஆராய்ந்து பார்ப்பது சிறப்பது நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சார், புதுப்பேட்டையில தொடங்கி மகாராஜா ஐம்பது படங்கள் முடிச்சிட்டீங்க. தயாரிப்பாளர், ஸ்கிரிப்ட் ரைட்டர், டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே பண்ணிட்டீங்க.
நான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணல சார்,
இல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை வழங்கின.
நான் ப்ரொடியூஸ் பண்ண தயாரிப்பாளர் தயாரிப்பாளர்
சரி, இப்போ டைரக்டர் விஜய் சேதுபதியை எப்போ பார்க்க போறோம்?
நிஜமாக ரொம்ப ஆசை இருக்கு, உண்மையாக மாற்றுக்கிறதுல ஆசை இருக்கு. இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கு, ஏன்னா அது சாதாரணமான வேலை இல்லை. இது ஒரு நாள் புரியும் போது நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் ரொம்ப ஆசை இருக்கு எனக்கும் வந்து கதை சொல்ல தெரியணும், அதை அந்த நாள் அந்த ஃப்ரேமுக்குள்ள கதை சொல்ல தெரியணும், அந்த அறிவு வரணும். சேகரிக்கிறேன், புரியும் போது நான் வந்துடுவேன். அறிவு என்பது ஒரு கர்ப்பத்தை போன்றது, என்னைக்கா ஒரு நாள் டெலிவரி ஆகிடும். அது கரண்ட் வச்சு நான் நினைக்கிறேன்.
சார் சார் ஹலோ இந்த ஓ இந்த ஐம்பது படத்துல இந்த ஓடிடில பண்ணிருக்கீங்கல்ல நடிப்பேன், அதுவும் சேர்ந்துருக்கா அதுல?
ஐயா எனக்கு எது ஓட்டிட்டுல வந்ததுன்னு தெரியல.
ராஜு அனபில்ல ஆ இந்த அந்த ஐம்பதுல
ஆனபலாமா தெரியல. கணக்கு இல்ல, கணக்கு எது சேர்த்து போட்டாங்கன்னு தெரியல.
இல்ல படங்களுக்கு மட்டும் ஐம்பதா?
அதான் இல்ல நான் கெஸ்ட் ரூம்லாம் எடுக்கல, என்னென்ன கணக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. அனுபவம் சொல்லி நான் சேர்ந்துருக்குன்னு நான் நினைக்கிறேன், தெரியல. பட் ஆனா கணக்கு என் ஆளுங்க போடும்போது அது சேமா இருக்கா? ஆமா, சில கெஸ்ட் ரோல்லாம் சேர்க்கல நாங்க. ஓகே, இந்த ஒரு நிமிஷம் சார். நிறைவு அடையலை சார், நிறைவு அடைஞ்சிட்டா அது முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் சார். அது ஸ்டேட்மெண்ட்டுக்காக சொல்ல சார். இன்னமும் ஒரு ஒரு முறையும் கேமரா முன்னாடி நிற்கும் போது நிறைய கேள்வி நமக்கே இருக்கு சார். அது சில சமயம் படம் நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம டிஜிட்டல் இருக்கிறனால சார் ஃபிலிம் இல்லை இல்லை சார். அதனால வந்து சில சமயம் வேற ஆங்கிள் அப்ரோச் பண்ணலாம் கேட்கலாம் முடியுது. ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு சீன் அப்ரோச் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு வேற ஒரு ஆங்கிள் தோணுது, அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா தோணுது. போஸ்ட்ல வச்சுக்கலாம். மேரி கிறிஸ்மஸ் எனக்கு அந்த மாதிரி நிறைய எக்ஸ்ப நிறைய அனுபவம் இருந்தது. நான் ஸ்ரீராம் சாரோட நடிக்கும்போது ஒரு ஒரு நாலஞ்சு சீனுக்கு ஒரு ரெண்டு மூணு வேரியேஷன்ஸ்ல அடிச்சோம் நாங்கள். ஸ்ரீராம் சார் எப்படின்னா அவர் ரொம்ப ஓப்பனாக இருப்பாரு. அதனால விஜய் எனக்கு நீங்க பண்ணிடுங்க, இது நல்லா இருக்கு, அதையும் பண்ணிடுங்க, நல்லா இருக்கு, நான் எடிட்டிங் டிசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார் அவர். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இதெல்லாம் கிடைக்கும். ஸோ எவ்வளோ கலை என்பது அதான், எவ்வளோ தேடினாலும் எவ்வளோ தோணினாலும் அது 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 அமிர்தம், அது வந்துக்கிட்டே தான் இருக்கும், அது வந்து குறையாது. ஸோ அதனால அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அழகு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தண்ணீர் அடைதல் இல்லைன்னு நினைக்கிறேன் ஆர்ட் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும். அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் உங்களை வந்து என்ஹான்ஸ் பண்ணும், இல்லை என்கரேஜ் பண்ணும், இல்லை அதை வாழ்கிற சுவை சுவையை வந்து ரசிக்க வைக்கும் நான் நினைக்கிறேன்.
விஜய் சேதுபதி சார், நீங்க நடிச்ச ஐம்பது படத்துல தனிப்பட்ட முறையில பிடிச்சீங்கன்னா கடைசி விவசாயி எனக்கு, ஆண்டவன் கட்டளை, சூப்பர் டீலக்ஸ், அந்த மாதிரி நீங்க ரொம்ப ரசிச்சு பண்ண படம் என்ன படம்? ரொம்ப கஷ்டப்பட்டு மன ரீதியா உடல் ரீதியா பண்ண படம் என்ன படம்?
நீங்கள் சொன்ன சார், நீங்கள் சொன்ன கடைசி விவசாயம் இருக்குல்ல சார், ரொம்ப கஷ்டம் சார். அது ஸ்பிரிச்சுவல் வந்து உணர்றது இல்லையா சார், அதுக்கு பெரும் காலம் எடுக்கும். அது ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதை தொடர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதை நான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் நான் நினைக்கிறேன். நான் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி அப்படியே ஏற்றுக்கிற ஒரு தன்மை வரணும். அது எனக்கு இன்னும் வாழ்க்கையில் வரல. ஆனால் அது பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது அது ஃபேக்காக பண்ணிடக்கூடாது ரொம்ப மெனக்கெட்டேன். ஓரளவு நான் தொட்டான்னு நினைக்கிறேன். அது பண்ணும்போது எனக்கு எப்படின்னா, அங்கே மக்கள் வந்து என்னை நம்பினாங்க. நான் விபூதி இங்கே வச்சிருந்தேன். இப்போ வந்து சுருக்கு பையிலேருந்து அடிச்சுன்னா கையில் விபூதி வந்துடும், உள்ள கை விடுது, இந்த அடிச்சால வந்துடும். வரிசையில் நின்று என்ன வர வேணும்னு கேட்பேன். மழை பெய்யணும், மழை பெய்யும், காடு நல்லா இருக்கும் போகும். அடுத்து என் புள்ள நல்லா இருக்கும், புள்ள நல்லா படிக்கும் போ அப்படின்னு எல்லாம் விபூதி பூசிக்கிறேன். அது நான் வந்து மனசார தான் நான் அதை செஞ்சேன். நான் அந்த கதாபாத்திரம் ரொம்ப ரசித்தேன். நான் எழுதுனது மணிகண்டன் கேட்டு எப்படி தலைவர் இதை எழுதுனீங்க அப்படின்னு. ஸோ அது ரொம்ப கஷ்டமானது. சூப்பர் டீலக்ஸும் சாதாரணமான விஷயம் இல்லை. அது ரொம்ப அது குமாரராஜான்னு ஒரு அந்த ஒரு மாபெரும் க அந்த டைரக்டர் இல்லாட்டி அந்த மாதிரி கதையை வேற யாரும் நம்பி நான் போயிருப்பேனான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த படம் நான் என்ன நம்பி போகவே இல்லை. பாலகுமார் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நிறைய படம் இருக்கு. அது சில சமயம் உங்களுக்கு படமா தெரியாது, சில சீன்ல போய் நிற்கும் போது எம்டி ஆகிடும். ஒரு இரவி பண்ணும்போது காத்திட்டு நான் கேட்டிருக்கேன். ஒரு சீன் பாபி அடிச்சு கொள்ற சீன் ஒன்று இருக்கும். அன்னைக்கு எனக்கு வாழ்க்கையிலும் பிரச்சனை இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனா நடிக்க வரல, அன்னைக்கு நடிக்க வரல. நான் சொன்னேன், தலைவா நடிக்க என்னன்னு தெரியல தலைவா, வரல தலைவா, மைண்ட்ல ஒண்ணுமே இல்லை தலைவா, வீட்டில் சண்டை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை தலைவா, கடன் தொல்லை இல்லை, ஆனால் ஏன் தெரியல தலைவா மைண்ட் ரொம்ப எம்டியா இருக்கு, நீங்க ஒரு நாள் மட்டும் என்னை பொறுத்துக்கிட்டு ஏதாவது காப்பாத்துங்கன்னு. அன்னைக்கு வேற சீன் எடுத்தார், அந்த சீன் எல்லாம் நடிக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு படம் இல்லை, ஒரு கேரக்டர் இல்லை, சில சமயம் ரொம்ப சாதாரணமான விஷயம். கூத்துப்பாட்டில் முதல்ல போகும்போது நீங்கள் நடிகரான்னு உங்களை அப்சர்வ் பண்ணுற செக் பண்ண பண்ணுவாங்கன்னா எஞ்சி போய் அந்த சுவிட்ச் போடுங்கன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக சுவிட்ச் போட்டு போடும்ல, பத்து பேர் முன்னாடி உட்காந்து எஞ்சி சுவிட்ச் போடும்போது ரொம்ப கான்சியஸ் ஆகிடும்.
அதுவே நடிப்பு தான் சொல்லப்படுது. ஸோ நடிப்புங்கிறது மிக அற்புதமான காட்சியோ கஷ்டமான காட்சியோ அவ்வளவு நடிக்கிறோம் இல்லை, எல்லாமே அதுக்குள்ள பொருந்தும், அந்த நிலையில உட்காரதான் பொருந்தும். ஸோ அப்படி எல்லாத்தையும் சாதாரண எடுத்துக்க முடியல. இந்த படத்துலயே இந்த சில காட்சிகள்லாம் இருக்கு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ நீங்க கல்லு தூக்கி போடுறது பார்த்தீங்களா, ஒரு கடைசியில் ஒன்று பார்த்தீங்களா, அதில் நீங்க படம் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ அவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ், அதில் அவ்வளோ கணக்கு இருக்கு. நீங்க கதை பார்த்துட்டு வரும்போது அந்த இடத்துல உங்களுக்கு அத்தனை சேர்ந்து வந்துடணும். நான் அதை தொட்டுடணும் உங்களுக்கு. நான் அதை கொடுக்கலன்னா அந்த இடத்துல நான் உங்களை நான் என்ன மாதிரி ஏமாத்திக்கிறேன்னு அர்த்தம். ஸோ அதனால இப்படி எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குன்னு சொல்லுவார், வேற ஒன்றும் இல்லை.
விஜயனா விஜயனா இங்க இங்க ஹாய்ண்ணா
Direct sir, direct sir,
யார் நாகராஜா? ஆ ஓகே. இந்த இவ்வளோ ட்ரெய்லர் போட்டு இவ்வளோ பேசுங்க தம்பி, நான் முன்னாடியே பண்ணிட்டு இருந்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பதினஞ்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் நினைக்கிறேன். அப்போ எனக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் பயம் வந்துருச்சு, ரொம்ப தூரம் வராங்க, யாருக்காவது அடிபட்டும் பயம் வந்துச்சு. அதனால ஒரு ஸ்டேஜ் நிப்பாட்டிட்டேன் நான். எல்லாரும் வேற வேற ஊர்ல இருந்து வராங்களா, வேன்ல வராங்க, இதுக்காக மற்றவங்க யாருக்கும் அக்கறை இல்லை அப்படி சொல்லி தயவு செஞ்சு அப்படி எடுத்துக்காதீங்க. என்னுடைய சொந்த பயம் அது. அதனால தான் ஆடியோ லான்ச்சுக்கு யாரையும் கூப்பிடுறதில்ல, அங்கேருந்து பாருங்க போதுமானதான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு காரணம். அப்புறம் எல்லாரும் பண்றதுனால பண்ணணுமான்னு தெரியல. நான் ஒவ்வொரு ஷூட்டுக்கும் எங்கேயாவது வருவேன் இல்லையா, அந்த ஊர் பக்கத்துல இருக்கலாம் வந்துருங்க, நான் அங்கேயே போட்டோ எடுத்து அங்கேயே மீட் பண்ணிக்கிறேன் எல்லாரையும். கம்ஃபர்டபுளா நீங்க அது வரைக்கும் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றேன். இதுதான் எனக்கு வர என்னோட ஃபேன்ஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. நீ கேட்குற அதே எனக்கும் என் ஃபேன்ஸ் கேட்குறாங்க, எதுக்கு எங்களை மீட் பண்ண மாட்டேங்கிறாரு பத்தவங்க மற்றவங்கள மாதிரி. நான் மீட் பண்றேன், அங்கே வரும்போது மீட் பண்ணிக்கிறேன், இதுக்கும் தனியாக அப்படி ஒன்று பண்ணணுமான்னு ஒரு கேள்வி இருக்கு. அதனால பண்றதுல வேற எந்த ரீசன் இல்லை.
direct sir, மூணு பேர் இதுல மூணு பேர் பண்ணிருக்காங்க.
ஹாய்ண்ணா விஜயனா இங்க ஒரே ஒரு கொஸ்டின்.
அனுராக் சார், இன்னொன்னு வந்து நட்டி சார், இன்னொன்னு விஜய் சேது சார். இதுல மூணு பேர்ல யார் உங்களை மிரட்டினது?
இவர்
நடிச்சு மிரட்டினாரா?
ரெண்டும் பண்ண ரெண்டும் பண்ணார்.
விஜயனா விஜயனா அனுராக் சார்.
ஆக்சுவலி இவர் தான் சார் மிரட்டினாப்ல. பாருங்க மிரட்டினா அனுராக் சார்
ஆனா அனுராக் சார் அவர் எப்படிப்பட்ட டேரக்டர்னு நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் கூட வேலை வேலை பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. இப்ப அவர் எப்படிப்பட்ட ஆக்டருங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
சூப்பரான ஆக்டருங்க.
அவரு அவரு கூட நீங்க கதை பண்ணணும்னு ஏதாவது டிஸ்கஸ் பண்ணிருக்கீங்களா அண்ணா அவர் டைரக்ஷன்ல?
நானே கேட்டேன். நான் மும்பையில் ஒரு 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 ஃபங்க்ஷன் இப்போ பார்ட்டியில் ஒன்று மீட் பண்ணோம். அப்போ அவர் படம் கென்னடின்னு ஒரு படம் இருக்குது, பார்க்க வரியான்னு எனக்கு கேட்டார். என்னை முத முதல்ல ஹிந்தி படத்துக்கு அப்ரோச் பண்ணது அவர் தான், ரெண்டாயிரத்தி பதினாறில் வாசன் பாலன் ஒரு டேரக்டரோட இதுக்காக. அப்போது கா படம் காமிச்சாரு. நானும் ஒரு இன்னொரு ப்ரெஸ்ஸில் அவருக்கு ஒரு நண்பர் வந்திருக்காரு, ரிப்போர்ட்டர், அவரும் நானும் தான் படம் பார்த்தோம். முடிச்சுட்டு மூணு பேரும் பேசிட்டு இருந்தோம். அப்போ நான் எனக்கு அந்த படத்தை பற்றின ஒப்பீனியன் சொன்னேன். அது அவருக்கு பிடிச்சிருந்தது. அந்த படத்தில் வந்து கான்ஸில் ஸ்க்ரீன் பண்ணும்போது எனக்கும் thanks card போட்டிருந்தாரு. இந்த படத்தை நான் அப்ரோச் பண்ணோன்னே வந்து எனக்காக பண்ணி கொடுத்தாரு. கதை கேட்கும்போது ஓகே சொல்லிட்டாரு இல்லையா, எனக்காக வந்து பண்ணி கொடுத்தாரு. நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு சீனில் வந்து அவருக்கு ஷோல்டர் வந்து அடிபட்டு ஒரு மாதிரி அவ்வளோ பெருசாக நகர்த்த முடியல.
அப்போ நாங்களாம் வருத்தப்படும் போது அவர் சொன்னாரு, நல்லவள எனக்கு ஷோல்டர் இதுவாகி வலியாச்சு, அதனால இந்த கை யூஸ் பண்ண முடியல, அது ஷார்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குனாரு. ஆஹ் அவருடைய ஒரு டைரக்டா இருந்தபோது மித்தில கொஞ்சம் பயந்தான், கம்யூனிகேஷன் கேப் இருந்தது. எனக்கு ஓரளவு ஹிந்தி தெரிஞ்சனால பேசி நான் அந்த கொஞ்சம் உதவி பண்ணியிருந்தேன். ஆனா ஒரு டைரக்டரா இருந்தாலும் அவரும் பெரிய டைரக்டர், அவர் எக்ஸலண்டான டைரக்டர். அவருக்கு எப்படி சொல்றதுன்னு ஒரு ஒரு நாள் கொஞ்சம் ஒரு நாள் தாங்கியிருப்பாடா, அவன் ஒரு நாள் தாங்கியிருப்பான். பட் ஆனா ஒர்க் பண்ணும்போது அவர் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்ததுனால இவன் நினைச்சதை சொல்ல முடிஞ்சது. அவருடைய டெடிகேஷனும் ஒர்க் பண்ணதும் கடைசியில் நாங்கள் நினச்சிட்டோம் நல்லதா போச்சு. I think Mamata சொன்னாங்க நினைக்கிறேன், மம்தா அபிராமியும் சொன்னாங்க, இந்த படத்துல வந்து எல்லா காஸ்ட் அண்ட் எல்லாருமே சரி, அனுராக் சாப்ல இருந்து எல்லாருமே சரி, இந்த படத்துக்கு அமைஞ்ச ஒரு வரம் தான் அது. சில சமயம் இதை கொடுத்துருண்டா இல்லை நான் பேசுறேன் இல்லை. ஸோ இந்த படத்துல நம்ம நம்ம என்னதான் தேடினாலும் சில சமயம் அமையிறது இருக்குல்ல, அது அமைஞ்சது. அது முழுக்க முழுக்க இவனுக்கே போய் சேருதான், இவனுக்கு கிடைச்ச பாக்கியமா தான் அதை நான் பார்க்குறேன். இந்த இயக்குனர் பேசுவார் இப்போ.
அண்ணே ஒரு பாயிண்ட் சொல்ல. இல்ல, அனுராக் சார் வந்து ஒரு சீன்ல படியில விழணும். அவரு அவர் பாடி வந்து ரொம்ப ஃபேட்டாக இருக்கும். நமக்கு அது ரொம்ப சார் நீங்கள் லைட்டாக விழுற மாதிரி பண்ணிக்கோங்க, டூப் வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி நமக்கு அது தெரியல. ரொம்ப பிடிச்ச மனுஷன்றனால ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டே குழந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு அவர் பார்த்துட்டு பார்த்துட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தேன். கேமரா சரி சும்மா படுங்க சார், சும்மா ஒரு கியூ மட்டும் கொடுங்க அப்படின்னா டப்புன்னு உழுந்து புரண்டிட்டாரு. அது கேமரா தெரியாம நான் பாட்டு உள்ளே போயிட்டேன். அவர் பிடிச்சி திட்டாரு, அறிவு நீ டைரக்டர் அது என்னது அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அப்புறம் கூப்பிட்டு வச்சு பாடம் எடுத்தார். இப்படி இருக்கணும், நீ பயப்படக்கூடாது, யார் என்ன இருந்தாலும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த அது அதுக்கடுத்து ஒரு லென்த்தாக உருண்டிட்டு வரணும். காய் அண்ணன் சொன்ன மாதிரி கை உடஞ்சி போச்சு. கொஞ்சம் தூரம் மட்டும் வாங்க சார், நீ நடந்து வந்துடலாம்னா அது இல்லை, நீ உனக்கு என்ன தேவை எடுத்துக்கலாம் சொல்லிட்டு உருண்டிட்டே வந்துட்டு இருக்காரு. ஐ மீன் தவ தவந்து வந்துட்டு இருந்தார். அது ஒரு இதுவாக இருந்தது. நம்ம பெருசாக பார்த்த ஒரு ஆள் வந்து என்ன இப்படி இது பண்ணுறாரா அப்படின்னு ஒரு அது அந்த அந்த எமோஷனை எப்படி எனக்கு சொல்ல தெரியல. ஏதாவது ஒரு விஷயம்னா தப்பானா அண்ணா என்ன சொல்லி அண்ணன் வச்சுப்பேன். அண்ணன் இல்லாத சீன்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவர் ஒரு நிறைய இடம் வந்து கூட வந்து உதவி பண்ணிட்டே இருந்தார். ரொம்ப நன்றி.